வணக்கம் நண்பர்களே! இங்கே பாருங்களேன், நான் இப்போது மட்டிகளை அடுக்கின்னு இருக்கேன்னா, இது கூடவே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வைக்கிறேன்னா, இதுக்கு மேலே ஒரு சோஸ் ஊற்றுவேன். இப்போது இந்த மட்டியும் இந்த சோஸையும் நான் எப்படி செஞ்சேன் ஃப்ரெஞ்சு ஸ்டைல்லன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வாங்க என் கூட. இது ஃப்ரான்ஸேல இதுக்கு பேர் மூல் ஃப்ரீத்து. மூலுனா மட்டி, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை தான் நாங்கள் ஃப்ரீத்துன்னு சொல்லுவோம். இது வந்து நார்த் சைடு, ஃப்ரான்ஸில் நார்த் சைடில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பெல்ஜியத்தோட நேஷ்னல் டிஷ்ஷு கூட இதுதான். இப்போ பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு ஏற்கனவே ஃப்ரோசன் உருளைக்கிழங்கு தான் நான் செஞ்சுன்னு இருக்கேன். அதை பொரித்து வச்சுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், உருளைக்கிழங்கு பொரிக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கிறதுனால அதனால் உருளைக்கிழங்கு நான் பொரித்து எடுத்துகிட்டு இப்போது இந்த எஷாலோத்தை வாங்கி வச்சுருக்கிறேன். இங்கிலீஷில் ஷாலாட்டுன்றாங்க, ஃப்ரான்ஸில் எஷாலோத்துன்னு பேர். இது கொஞ்சம் கூட விலை இந்த வெங்காயம், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை தான் ஸ்பெஷலாக இந்த சாப்பாட்டுக்கு செய் போடுவாங்க. இதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நம்ம அதிகப்படியாக போட தேவையில்ல, ரெண்டே ரெண்டு போதுமானது. இப்போது இரநூத்தி ஐம்பது எம்எல் உள்ள குட்டி பாட்டில் வெள்ளை வைன் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு தேவை. ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிலோ நானூறு மட்டிகளை காற்று போகாமல் இந்த மாதிரி டப்பாவில் அடைச்சி வச்சுருக்குறாங்க, க்ளீன் பண்ணியிருக்கோம். இது கூடவே நம்ம கொஞ்சோண்டு வெண்ணெய் தேவைப்படும் அந்த ரெசிபிக்கு, கொஞ்சமாக தேவைப்படும். கொஞ்சோண்டு மிளகு தேவைப்படும், அவ்வளோதான். இதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மட்டியை வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன கத்தியால் அதை சுற்றி இருக்கிற பாசியெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு, பச்சை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சு போட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து மண்ணெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வந்து அடுப்பில் போட்டு செய்ய முடியும். ஆனால் நான் வந்து அப்படியே போட்டுடுறேன், ஏன்னா இது க்ளீன் பண்ணியே இருக்குது, இதில் ஒரு அழுக்கம் இருக்காது, க்ளீனாக இருந்தது. அப்படியே நம்ம செய்யலாம் இதை. இதனால் நம்மளுக்கு டைம் நிறையா மிச்சமாகும். நம்மளுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணின்னு டைம் வேஸ்ட் ஆக்காமல் கடகடன்னு செஞ்சேன்னா. இப்போ பாருங்கள், இது மேலே நான் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அப்படியே கொட்டிடுறேன். அதுக்கு மேலே ஒயின் அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடுவேன். கொஞ்சோண்டு வெண்ணெய் எடுத்து அதில் போட்டுடுங்க. இந்த அளவு இருந்தால் போதும். பாருங்கள், அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா காரம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு தூவி விட்டுட்டேன், இது போதும் இதுக்கு. இப்போ தான் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி இதை வந்து அடுப்பில் தூக்கி வைக்கணும். வச்சு இது கொதி வர வரைக்கும் நம்ம கிளறி கிளறி விட்டுன்னு இருக்கணும்.
நல்லா கிளறுனதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்பப்போ திறந்து திறந்து கிளறுங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்லா கொதி வந்து நல்லா வேகணும். வெந்துட்டு ஒரு ஒரு மட்டியும் திறந்துக்கணும். திறந்துக்கிட்டு திறந்துக்கிட்டா தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மட்டிங்க வந்து திறக்காது. கடைசியாக ஒன்று ரெண்டு இருக்கும். அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம், தூக்கி போட்டுடுவோம். ஆனால் சில பேர் கத்தியெல்லாம் திறந்து சாப்பிட்லாம், அதுவும் சாப்பிட்றது தான் சொல்கிறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. நாங்கள் வந்து திறந்த மட்டிங்களை மட்டும் தான் சாப்பிடுவோம். அதனால் அப்புறம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் திறந்து திறந்து மூடினீங்கன்னா கரெக்டாக வெந்துடும். அவ்வளோதான் இந்த மட்டியோட இது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மட்டியும் எடுத்து தனியாக எடுத்து வச்சிடறேன். வெறும் மட்டியை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடுறேன். அடியில் இருக்குது இல்லை அந்த சாறு, அந்த ஒயின் ஊற்றி மிளகு போட்டு இந்த வெங்காயம்லாம் போட்டோமே, அந்த சாறு அடியில் இருக்கும். அதெல்லாம் இது கொஞ்சம் எடுத்துருக்கோம், மட்டியில் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அது இல்லாமல் அந்த சாறு இருக்கும். முன்னெல்லாம் வந்து நாங்கள் அந்த சாறு அப்படியே அதில் ஊற்றி தான் அப்படியே சாப்பிட்டுடுவோம். அது என்னென்னா ரொம்ப லிக்விடாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு ஒரு சோஸ் செய்ய போகிறேன் இதை வச்சு. அதுக்கு இங்கே பெர்சியாதுன்னு ஒன்று விற்கும், பெர்சியாது ப்ரொமோசாலுன்னு. இது இருந்தால் போடுங்கன்னா பரவாயில்ல. நம்ம ஊர் கொத்தமல்லி மாதிரி இதை வந்து காய வச்சு வச்சுருப்பாங்க பெர்சியில். அதை வந்து நான் அது கூட வெங்காயம் பூண்டுலாம் கூட இருக்கும். நான் அதை அப்படியே காய வச்ச பொருள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் மிளகு தூளியாக நான் போடுறேன். இதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்றேன் பாருங்கள். இப்போ தான் நான் சோஸ் செய்ய போகிறேன். இதில் சோஸ் ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால கட்டியாக்கிறதுக்காக கொஞ்சோண்டு மைதா மாவு போட போகிறேன். ஒரே ஒரு கரண்டி மைதா மாவு தான் போடணும். போட்டுட்டிங்கன்னா அந்த சோஸ் ஆனது கட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்கு தான். ஆனால் இங்கே ஒரு தப்பு பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த மாதிரி கொதிக்கும் போது மைதா மாவு போட்டிங்கன்னா கட்டிய முட்டியமாக ஆயிடுச்சு. மைதா மாவு வெந்து கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. அதை உடச்சி விட காட்டியும் பாடாக போயிடுத்து. அவசரப்பட்டு கடகடன்னு போட்டுட்டேன். அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் தண்ணியில் கரைச்சிக்கோங்க. பச்சை தண்ணியில் மைதா மாவை கரைச்சிக்கிட்டு அதில் கொட்டுனீங்கன்னா ஈஸியாக கரைஞ்சிரும். இங்கே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அவசரத்தில். அதுக்கப்புறம் பாருங்கள், நசுக்கி நசுக்கி பார்த்தேன் வேலைக்கு ஆகலை. அப்புறம் மஷின் எடுத்து அதை வச்சு நல்லா டைட்டாக அடிச்சு விட்டுட்டேன். அது வந்து நல்லா அடிக்கவும் சோஸ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்துருச்சு. இந்த மஷினில் அடிச்சிட்டேன் நான். அடிச்சிட்டோன்னே சோஸ் நல்லா கரெக்டாக வந்துருச்சு. மட்டிலாம் சூடாக இருந்துச்சு, ஃப்ரீத்தும் சூடாக இருந்துச்சு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் எல்லாம் சூடாக சாப்பிட்ணும். இதை இதை பாருங்கள், இந்த சோஸ் முடிஞ்சிச்சுன்னா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டிஷ்ஷை நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ரொம்ப விலையாகவும் இருக்கும். ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். என்ன ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரீத்தை திறந்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை திறந்து வச்சுக்கோங்க. முதல்ல மட்டி எடுத்து பிளேட்டில் வைங்க. முதல் காட்டின பாருங்கள், அதே தான். அதுக்கப்புறம் அது பக்கத்தில் கொஞ்சோண்டு ஃப்ரீத்து வேண்டிய அளவுக்கு ஃப்ரீத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அந்த சோஸ், நம்ம சோஸை வந்து ஃப்ரீத் மேலே ஊற்றக்கூடாது, அதை வந்து மட்டி மேலே தான் ஊற்றணும்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த மட்டியில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற கிழிஞ்சலை சாப்பிடக்கூடாது, அது உள்ளார இருக்கிறத மட்டும் தான் சாப்பிட்ணும். அது ஒரு கறி மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த இந்த ஃப்ரீத்து கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிழிஞ்சலெல்லாம் குப்பையில் போட்டுடுங்க. வெறும் அது உள்ளார இருக்கிறத மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதில் அந்த ஒயின் டேஸ்ட்டெல்லாம் ஏறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். சரி, பார்ப்போம்.